மகாபெரிவாளுக்கு என்னோட நன்றியை பாதார பாதார விந்த நமஸ்காரத்தையும் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நான் போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு வரல, ராமரை பற்றி சொல்ல தான் வந்திருக்கேன். இருந்தாலும் நான் யார் என்ன ஏதுன்றதுக்கு, என்னோட பேர் ரமணா ரவி. ரமணா ரவிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரமணா ரவிக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கும் ராமருக்கும் தான் ரொம்ப சம்பந்தம். நான் ஸ்ரீராம நவமி அன்னைக்கு பிறந்தேன். அதுவே ஒரு பெரிய பாக்கியம். அதே புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ஜனனம். ராமச்சந்திரன் பேர் வைக்கிறதுக்கு பதில் ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சா எங்கள் ஆத்துல. அது ரெண்டுமே ஒன்று தானே, ரவி வந்து இக்ஷ்வாகுலம், அது மாதிரி சந்திரன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு வச்சா. அதுக்கப்புறம் படிப்பு வளர்ப்பு எல்லாம் முடிஞ்சு எல்லாரை போல் ஆஸ் அ பிராமின் ஸ்லோகம் ஸ்தோத்திரம் இதெல்லாம் கற்றுண்டேன். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்தவுடனே என்னோடய பள்ளி படிப்புகள் எல்லாம் முடிஞ்சு எனக்கு வந்து நேட்டிவ் வந்து ஆரணி, அதாவது நாத்தார்கா டிஸ்ட்ரிக்ட். நாத்தார்கா டிஸ்ட்ரிக்டில் ஆரணி, வேலூர் இதெல்லாம் உங்களுக்கு இங்கே நிறைய பேர் இருந்திருக்கலாம், மேபி அங்கே ஒர்க் பண்ணியிருக்கலாம். அதில் பிறந்தது ஆரணி. அதுக்கு அடுத்தது என்னோடய ஸ்டடீஸ்லாம் வந்து வேலூரில் காலேஜ் படித்தேன். பிஏ முடித்தேன், எம்ஏ முடித்தேன், எம்ஏ லிங்க்ஸ் எல்லாமே முடித்தேன். முடித்து ஒரு வருஷம் கூட இல்லை, ஒரு வருஷத்துக்குள்ளேயே சர்வீஸ் கமிஷன் எழுதினேன். சர்வீஸ் கமிஷனில் அலாட்மெண்ட்டில் வேலை கிடச்சிடுது. வேலூர் கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க்கு. ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து அசிஸ்டன்ட்லேருந்து சூப்பரண்ட்லேருந்து எல்லா போஸ்டிங்கும். கலெக்டரோட பிசிஆர் நிறைய இருந்திருக்கேன். 4-5 நார்த் இந்தியன் கலெக்டர்ஸ்லாம் இருந்ததுனால எனக்கு இந்த தமிழ் ஏன் இவ்வளோ அழகாக பேச முடிகிறதுன்னா, நார்த் இந்தியன் கலெக்டர்ஸ்க்கெலாம் வந்து இங்கிலீஷ் தான் தெரியும், ஹிந்தி தெரியும். வர பப்ளிக்ஸ் கிட்ட எப்படி மூவ் பண்ணுறதுன்றது தெரியாது. அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் அவ ரெண்டு பேருக்கும் மீடியேட்டர் மாதிரி பண்ணி பண்ணி இப்போ எனக்கு வந்து ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷில் பேச வர மாட்டேங்கிறது. அது அப்படியே அவாளுக்கு அது மாதிரி சொல்லி சொல்லி வந்ததுனால இப்போ அதில் என்னென்னா ஒரு பெரிய எனக்கு லாபம், நிறைய இந்த மாதிரி ஆன்மீகங்களை பற்றி நிறைய பாடல்கள். ஆஃப்டர் my retirement நான் ஒரு பிடிஓ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனேன். ஒரு 4-5 வருஷம் தான் ஆச்சு. இங்கே லீஜியன் ஸ்டெப்போடுன்னு சொல்லிட்டு வைஷ்ணவி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அங்கே இருந்துன்னு இருக்கேன் நான். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு எனக்கு எப்படி எழுத வந்ததுன்றது எனக்கு இன்றைக்கும் மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. கவிஞர் கண்ணதாசன் மாதிரி நானே பாடல்கள் எழுதினேன், நானே கம்போஸ் பண்ணேன், நானே தெரிஞ்சவா அறிஞ்சவா யார் மூலமாக கொண்டு போய் கொடுத்த உடனே அவள் வந்து சார் நன்னா இருக்கே, நாங்கள் பாட்டோமா நீ பாட்டோமா அப்படி போய் ஆரம்பித்து ஃபஸ்ட் எடுத்த உடனே நான் பண்ணினது முதல் சாய்பாபாவது, ஷீரடி சாய்பாபாவது 6 சாங்ஸும் ஒரு சுப்பிரபாதமும் ரொம்ப அழகான ஒரு ஆல்பமாக வந்தது. அற்புத சாயின் அமுத கானங்கள்னு வந்தது. அதுதான் என்னோட முதல் முதல் ஃபுட் ஸ்டெப். அதுக்கு பிறகு நிறைய ஐயப்பன் தாங்காது இது அது நிறைய என்னை கூப்பிடுவா, கூப்பிட்டு இதே மாதிரி நினைச்சா போய் பாடுவேன். சில பேர் வந்து கம்போஸ் பண்ணி மட்டும் கொடுத்துருவோம் சார் அப்படின்லாம் கொடுப்பா. பொதுவாக இந்த பாடல்கள் அது இதுலலாம் வந்து உங்களுக்கு நிறைய இன்கமும் கிடையாது. இது வந்து நம்ம ஒரு ஆத்ம திருப்திக்காக பண்ணுறோம். இன்னும் மகாபெரிவாளை பற்றி நான் அனுஷத்தின் அற்புதங்கள்னு சொல்லிட்டு என்னோட யூடியூப் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நிறையவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கதையாக அழகாக சொல்லும்போது மற்ற ப்ரோக்ராம்லாம் கவனிக்கிறாள் இல்லையோ, மகாபெரிவாளர் மட்டும் என்னை எங்கேயோ கொஞ்சம் போய் அப்படியே தூக்கி விட்டுது. அதனால் அவருக்கு தான் நான் வந்து முதல் முதல்ல என்னோட பாதார நமஸ்காரத்தை அவருக்கு தான் தெரிவிச்சுக்கணும். நடமாடும் தெய்வம். இப்போ கூட நான் ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி என்னோட ஃபேமிலிலாம் இங்கே வந்திருக்கா. அவள் எல்லாரோடையும் ஓரிக்கை காஞ்சிபுரம் மகாபெரிவாளோட இடம் அத்தனையும் போய் பார்த்துட்டு காமாட்சி அம்மனையும் பார்த்துட்டு வர்றது வழக்கம். காமாட்சி அம்மனுக்கு புடவை சாத்துவோம். அது மாதிரி எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் போவோம். அப்படி போயிட்டு வரும்போது தான் அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இங்கே ரீசெண்டாக மாமாவை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு ஏதோ ப்ரோக்ராம் நடந்தது. அப்போ தான் போய் நானே அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அறிமுகப்படுத்திட்டோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். இந்த மாதிரி வந்து அழகாக ஒரு ஸ்பீச் கொடுத்து பண்ணலாமே, நான் இங்கே தான் இருக்கேன், நீ வா கண்டிப்பாக, நீ வா கண்டிப்பான்னு என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணது மாமா தான். அப்புறம் தான் நான் சொன்னேன், சரி இது வரேன் இன்னைக்கு வந்து காத்தால நான் அப்புறம் தான் சொன்னார், நீங்கள் எல்லாருமே ராமஜெபம் பண்ணுவா. நான் சொன்னேன், ராமஜெபம் பண்ணும்போது நம்மளுக்கு போய் என்னத்துக்கு அந்த பேச்சு கீச்சுக்கு, இல்லை இல்லை நீங்கள் ராமரை பற்றி தானே பேச போகிறேன், ராமரை பற்றி தானே பாட போகிறேன், அதனால் கண்டிப்பாக வாங்கோ, காத்தால 10 மணிக்கு வந்துருங்க. அது பாருங்கள், அழகாக என்னை உட்கார வச்சு உங்கள் எல்லாரையும் கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அவர் கொடுத்துருக்கு. அவருக்கு என்னோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீண்ட ஆயுளோட உங்களோட பணிகள் ரொம்ப சிறக்க மேலும் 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 நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் நடத்தி நீங்கள் நன்னா ஆயுசோட நல்லா இருக்கணும் மாமா. அதுதான் என்னோட ஆசை, என்னோட வேண்டுகோள், என்னோட பணிவான பிரார்த்தனை. சரி, நம்ம இன்னைக்கு விஷயத்துக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஸ்ரீராமநவமி மாமா சொன்னார், அடுத்தது இந்த 6ஆம் தேதி வந்துட போகிறது. 6ஆம் தேதியிலேருந்து இப்படியே தொடர்ந்து நடக்கும். ராமரோட இப்போ நான் என்னையும் சொல்லிட்டேன், நான் ஸ்ரீராமநவமி அன்றைக்கி பிறந்தேன், அதனால் ராமரோட பர்த்டேவை கொண்டாடுறது தான் ஸ்ரீராமநவமியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிறோம். ராமர்னு எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது ரொம்ப அமைதியான ஒரு முகம். ராமர் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லேருந்து வெரி சாஃப்ட். எல்லாருமே என்ன சொல்லுவா, ராமரை போல இருக்கணும். குழந்தையிலேருந்து அந்த ராமர் அப்படின்னாலே ஒரு அமைதி, அந்த ஸ்வரூபம், அந்த அழகு, தேஜஸ் எல்லாமே. அதனால் ராமா அப்படின்னும் போது பாருங்க, அந்த அழகை வர்ணிக்கும் போது ராமா அப்படின் போது அப்போ நம்ம மனசில் வந்து என்ன ஒரு அது என்ன அவரை பற்றி நான் அப்படியே திங்க் பண்ணிட்டு ஆன்னு ராமானும் போதே ராமர் நம்மளுக்கு நிச்சயமாக பிரத்யட்சமாக நம்ம மனசளவில் காட்சி கொடுப்பார். எனக்கு நிறையவே அந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு என்னோட வாழ்க்கையில்.
ராமர் வந்து இந்த ராம ஜபம் சொல்கிறதுல மாமா சொல்கிறாப்புல என்ன பயன், ஏன் அதை சொல்லணும் அப்படின்லாம் கேட்குறா இல்லையா? ஆக்சுவலாக நிறைய பேருக்கு இப்போ நம்ம டேஸ் வந்து நிறைய பிரச்சனைகள்ல இருக்கும். அதுவும் நம்மளை போல் ஓல்டேஜுக்காரர்களுக்கெல்லாம் 60 வயசு 65 வயசு ஆகிடுச்சுன்னா அதுக்கு பேர் நம்மளால் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. பசங்கள்லாம் எல்லாம் ஃபாரினில் இருப்பா, நம்ம ஏதோ ஃப்ளாட்டில் வந்து வாங்கி போட்டு நம்மளை உட்கார வச்சுட்டு போடுங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வருவோம். நம்மளுக்கு வேறு என்ன என்டர்டைன்மெண்ட் இருக்குது? நான் கூட ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தேன். நான் வந்து என்ன பண்ணேன், அடுத்தது எனக்கு இந்த வழியை பிடிச்சிக்கிறதுக்கு கடவுள் வந்து ஒரு வழி, ஒரு பிளாட்ஃபார்மை கொடுத்தான். இப்படி எழுது, இப்படி பண்ணு, இப்படி பாடு அப்படிங்கிறதுனால ஒரு பக்தி மார்க்கமாக கொடுத்தான். அதே மாதிரி எல்லாருமாலுமே முடியுமா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். நிறைய பேருக்கு படிக்கணும்னு தான் சார் தோன்றது. ஆனால் என்ன, ராமாயணம் நம்ம எல்லாத்துலையும் படிச்சிருக்கோம். ராமர் கதை தெரியாதானே? ராமர் லக்ஷ்மணர் அதெல்லாம் பிறந்தா வளர்ந்தா, அதுக்கு பிறகு காட்டுக்கு போனார், அதுக்கு பிறகு சீதையை கல்யாணம் வந்து சீதையை காட்டில் விட்டு, அதுக்கு பிறகு எல்லாம் ராவணனை கொன்னது, அதுக்கு பிறகு அனுமார் வந்தது, பட்டாபிஷேகம், லவகுசம் பிறந்தது, எல்லாம் போனார். என்ன சார் ராமாயணங்கிறது இவ்வளோதானே ஈஸியாக? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எடுத்துன்னு போகிறார். கம்பராமாயணம் படிச்சோம்னா கம்பர் ஃபுல்லாக பயங்கரமாக வர்ணிப்பார். அது மாதிரி வால்மீகி ராமாயணம், அது மாதிரி ராமர்.